ஏன் அழுகுற? இங்கே வா, இங்கே வா. கீசா, நீ அழுதியா? வீட்டில் இருந்து கிளம்பும் போது நீ அழுதியா? அம்மாட்ட அழுதுகிட்டே இருந்தியா நான் ஸ்கூல் போக மாட்டேன்னு? அழுகலை, நீ சமத்து. ஏன் அப்பா போட்டோலேருந்து இறங்கி வந்து ஸ்கூலுக்கு போகாதேன்னு சொல்ல போகிறாங்களா? ஐயோ விழுந்துருச்சு டிராயிங் புக்கு. ஆ அப்போ அப்படியே இறங்கி வந்து நீ போவேணா கவிஷு, வீட்லேயே தூங்கிக்கிட்டு இரு அப்படி சொல்லுவாங்களா? தட்டி விடாத எல்லாத்தையும், அப்புறம் வாங்கி தர மாட்டாங்க. ஆ ஆ ஆ ஏன் போகணுன்னு சொல்லு. அப்பாவுக்கு போன் அடிச்சு சொல்லவா? ஆ, நான் மிஸ்ஸுக்கு ஃபோன் அடிக்கிறேன், நீ அப்பாவுக்கு ஃபோன் அடி. அப்புறம் என்ன சொல்ல போகிற? என்னன்னு சொல்லுவ அப்பாட்ட? அடிக்க சொல்ல போறியா அப்பாவை? சரி சொல்லிக்க. தர முடியாது. அப்பா இப்போ தான் போயிட்டுருக்காங்க, வண்டியில் போயிட்டுருப்பாங்க, எடுக்க முடியாது ஃபோனு. குப்பை வண்டியான்னு பாரு. அழுகல். என்னது? இல்லை, இப்போ தான் போய்கிட்டு இருப்பாங்க. கீசா அங்கே என்ன பண்ணுறாவா? வெளியில் போகக்கூடாது, வண்டி வரும். ஏன்? எதுக்குப்பா அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறா?
அம்மா என்னை அடிக்கவே மாட்டாங்க.
ஆ சூப்பரா. ஏன் சேட்டை பண்ணால் தான் அடிக்கணும், சும்மா உள்ள பிள்ளைய ஏன் அடிக்கணும்? தம்பி தம்பி இப்படித்தான் அழுவான் கிசா. ஆனால் உன்னைய விட சூப்பராக அவன் படித்து காமிக்கலை, சொட்டக்கு போட்டு. அம்மாடி அடிக்கிறான்டா. பருத்தி பால் வேணுமா கீசா? பருத்தி பால் குடிக்கிறியா? உனக்கு வேணுமா? வேணும், வாங்கி தரவா? வேறு ஆள் இப்போ அவங்க நல்லா போடுவாங்க பருத்தி பால். வாங்கி தரவா? குடிக்கிறியா? தெம்பாக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். ஏன் கை வலிக்குது? கையிலேயே அடிச்சிட்டிங்க. யார? அம்மாவையா? பெரிய ஆளாகி என்னை அடிச்சிருவியா? ஆ சரி, பெரிய ஆள் ஆனவனு பார்ப்போம். நீ அடிக்கிறியா அம்மாவை நல்லா வச்சுக்கிறியான்னு.
நான் பெருசா.
எங்கே நில்லுங்க. இங்கே வந்து நில்லுவா. தம்பிக்கு தான் ஹைட்டு கோடு போட்டு வச்சுருக்கான் பாரு, எவ்வளோ ஹைட்டுன்னு. கிட்ட வந்து நில்லு, அப்போ தான் பார்க்க முடியும். வா, ஆறு ஹைட்டுன்னு பார்ப்போம். ம், சேர்ந்து நில்லுங்க ரெண்டு பேரும். ஆ, அப்படி நில்லுங்க. சோல்டர் தான் பார்க்க முடியும். கரெக்டாக நில்லுங்க. தள்ளி விடாத, அப்போ தான் பக்கத்தில் நின்றா தானே தெரியும். ஷோல்டர் தான் பெரு தெரியும். ஏ, ரெண்டு பேரும் சேமு. ரெண்டு பேரும் ஒரே சேமாக இருக்கீங்க. நான் இங்கே நான் காலை பார்க்கவே இல்லையே. இது என்ன சீட்டிங்கு? சரி, நேரம் நில்லு, நேரம் நில்லு. கவி கீசா ஓகே. காலை கீழே வைங்க கவி சார், கீழே வைங்க சார். சீட்டிங் பண்ணக்கூடாது சார். சார் கீழே வைங்க சார், உங்கள் அழகான காலை கீழே வைங்க சார். அப்போ நீனும் எக்கு, ரெண்டு பேரும் எக்குங்க, அப்பவும் பார்த்துடலாம்ல. அப்போ கீசா தாண்டா ஹைட்டு. அதான் ஏறாண்டா, செவத்து மேலே ஏறாண்டா. ரெண்டு பேரும் சேம் தான், சரியா? ரெண்டு பேரும் சேம். ம்.
நான் குளிக்க போறேன், இப்படி பண்ணுவேன்.
ஆ, எக்ஸசைஸா? அப்படி தான் பண்ணணும். சரி, ஃபேனை போட்டுக்கிறோங்க ரெண்டு. அம்மா, நீ எவ்வளோ பெரிய ஆளாயிட்டான் பாரு கொஞ்ச நேரத்தில். கிசா, பாத்தியா தம்பி எவ்வளோ வளர்ந்துட்டானே? கண்ணை தொடச்சிக்க. ஏன் ஸ்கூலுக்கு பெரிய லைட்டாக தான் கண்டிப்பாக போகணும். நீ தான் பெரிய லைட்டியே. ம், அடிச்சு போட்டுருவியா? அம்மாவே அடிச்சிருவியா நீ? அம்மாவே அடிச்சிருவியா நீ? இதோ, இது யாரா இன்னொரு ஆள் வளர்த்தியா வந்துருச்சு. அங்கேயே போயிருவியா? மேலே ஏறிடுவியா? சரி, இறங்குங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன் போக மாட்டே? கீழே இறங்கு. கீசா, பாய் சொல்லுமா. பாய் சொல்லியா? சரி, ஓகே, பாய்.